நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவருடைய வீட்டுல நடந்த சம்பவம் தான் இப்ப தமிழகம் முழுவதும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. திரு சீமான் அவர்களுக்கு ஆதரவாக நிறைய பேர் பேசியிருக்காங்க. அண்டு தமிழக காவல்துறைக்கு எதிராக கண்டனங்களும் பதிவு செஞ்சிருக்காங்க. எச் ராஜா, அண்ணாமலை போன்ற மற்ற கட்சியில கூடிய தலைவர்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. அப்புறம் எப்பொழுதும் போல திமுகவுடைய தலைவர்கள், திமுகவுடைய நிர்வாகிகள், திமுகவுடைய ஜால்ராக்கள், திமுக காலை நக்கி பிழைக்கும் ஒட்டுண்ணி ஊடகங்கள்னு இவங்க எல்லாருமே சீமான் அவர்களுக்கு எதிராக பேசியிருக்காங்க. சீமான் வீட்டுல நடந்த அந்த ஒரு சம்பவத்துக்கு ஆதரவாக கத்திட்டு வராங்க. அதுல முக்கியமா நம்ம பார்க்க போறது திமுக எம்பி திருமதி கனிமொழி அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அதுக்கப்புறமா இன்னொரு திமுக எம்பி ஜோதிமணி அவர்கள். சாரி அவங்க திமுக எம்பி கிடையாது, காங்கிரஸ் எம்பி. இல்லைங்க, ரெண்டுமே ஒண்ணுதான். திமுகவின் ஒரு அணியா தான் இந்த தமிழக காங்கிரஸ் இருக்கு. சோ கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த ரெண்டு எம்பிக்களும் ஒட்டுக்கா ஒன்னா சேர்ந்து அது எப்படி சீமான் அவர்கள் இதை மாதிரிலாம் பேசலாம், அது எப்படி சீமான் அநாகரிகமா பேசலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. சோ இவங்களுடைய நாகரிகமான கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எவ்வளவு நாகரிகமா கடந்த காலங்கள்ல பேசியிருக்காங்க, பெண்களுக்கு எவ்வளவு அழகா இவங்க மரியாதையை கொடுத்திருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு ஆதாரத்தோட காட்ட போறேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அவர் 20 வருஷம் குடும்பம் நடத்திட்டு இருப்பாரு, நீ எல்லாத்துக்கிட்டையும் போய் நீதி வாங்கி தந்துட்டு இருப்பியா? உனக்கு இதான் வேலையா? யார் அவரு? லூலு லூலு சுப வீரபாண்டியன், லூலு தாத்தா சுப வீரபாண்டியன் யாருங்க? லூலு தாத்தா உன் மேல பிரான்ஸ்
அண்ணன் கைவிட்டார் கூட வச்சுக்கோங்களேன், அவர் சுபவிய வாழ்க்கை
பிரான்ஸ் பிரான்ஸ் தமிழச்சி காரி துப்புது, பிரான்ஸ் தமிழச்சி காரி துப்புது சுபவீர பாண்டியனை, திமுக காரனை, திமுக காரனை பிரான்ஸ் தமிழச்சி கொளத்தூர் மணில இருந்து எல்லாத்தையும் காரி உமிழுது அந்த அம்மா. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல. அந்த அம்மா வந்துச்சு இல்லைங்க ஹியரிங். அந்த அம்மா வந்து என்னடா பண்ணீங்க நீங்க? என்ன பண்ணீங்க? ஆளை விட்டு அடிக்க போனீங்க அந்த அம்மா ரோட்ல விட்டு. நீங்கெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பா?
யாரால் மீசக்காரர் சுப வீரபாண்டியன் அவர்களை குறித்து என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? திரு ஈவே ராமசாமி அவருடைய கொள்கை கோட்பாடுகளை அதி தீவிரமா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவரே இவர் தானே, அவரை போய் இப்படி எல்லாம் பேசிட்டீங்களே. இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? அந்த கஷ்டத்தை தூக்கி குப்பத்தொடியில போட்டுட்டு திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் பேசினதை பத்தி இப்ப பார்க்கலாம். திரு சீமான் அவர்கள் அவருடைய வீட்டுல இல்ல, அந்த நேரத்துலதான் அந்த நோட்டீஸ் எல்லாம் ஒட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருந்தது. அந்த நேரத்துல திரு சீமான் அவர்கள் தர்மபுரியில இருந்திருக்காரு. அப்போ அங்க அவரு செய்தியாளர்களை சந்திச்சு ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. சம்மனை கிழிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய குற்றமா? என் கூட உங்களால மோதி ஜெயிக்க முடியல, என்ன பார்த்து நீங்க நடுங்கிட்டீங்க, என்ன சமாளிக்க முடியாம அப்பப்போ ஒரு பொண்ணை கொண்டு வந்து நிறுத்துறீங்க, அந்த பொண்ணு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சீமான் அவர்கள் ரொம்ப ஆவேசமா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஒரு மாதிரியான வார்த்தைகளும் அவர் அந்த பிரஸ் மீட்ல யூஸ் பண்ணியிருந்தாரு.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
என்ன உங்க மனநிலை என்ன?
இது மாதிரிலாம் பேசியிருந்தார் இல்லையா? இந்த பேச்சு தான் சர்ச்சையை கிளப்பி இருக்கு. இதே மாதிரி திரு சீமான் அவர்கள் பேசினதுக்கு எதிராக தான் இங்க நிறைய பேர் பேசிட்டு வராங்க. என்னதான் திரு சீமான் அவர்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் இந்த ஒரு சென்டென்ஸ்க்கு மட்டும் எல்லாருமே கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இதை மாதிரி திரு சீமான் அவர்கள் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. சீமான் அவர்கள் இப்படி பேசினதுக்கு தான் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. சென்னை எக்மோர்ல கனிமொழி அம்மையார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சீமான் இது மாதிரிலாம் பேசுறாரு இல்லையா, இந்த பேச்சை அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தான் தட்டி கேட்கணும், அவர் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களும் சீமான தட்டி கேட்கணும். பெண்களை இவர் எவ்வளவு கொச்சையா பேசியிருக்காரு பாருங்க, கேவலமா பேசியிருக்காரு பாருங்க, இந்த பேச்செல்லாம் கேட்டு எப்படி சகிச்சுக்கிட்டு அவர் கூட அந்த பெண்கள் இருக்காங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் கனிமொழி அம்மையார் அவர்கள் பேசியிருக்காங்க.
அவங்க வீட்டில் இருக்க பெண்களே இதை பற்றி கேட்கணும், அவங்க கட்சியில் இருக்க பெண்கள் இதை கேட்கணுங்க. இதை விட கேவலமாக பெண்களை பேசுவது அப்படிங்கிறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில் இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
எப்படிதான் சீமான் பேச்சை கேட்டு அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள் சகிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரிலாம் கனிமொழி அம்மையார் அவர்கள் பேசியிருக்காங்க இல்லையா? இப்போ திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் பெண்களை வைத்து எவ்வளவு இழிவா பேசியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா?
சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சார்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுதான் அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு, விட்டுதான் அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு.
ஒரு காலத்துல பொம்பளை இடுப்பு 8 மாதிரி இருந்துச்சு. புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சு அவன் பாட்டு குந்துனாப்புல உட்காந்துருந்தான். பெண்களுடைய இடுப்பு 8 மாதிரி இருந்த இடுப்பு இன்னைக்கு பேரல் மாதிரி ஆயிருச்சு.
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி. குறை பிரசவம் அது, அது கள்ள உறவுல.
உதயநிதி ஸ்டாலின் யாருங்க? தமிழகத்துடைய துணை முதலமைச்சர். திண்டுக்கல் ஐ லியோனி யாருங்க? தமிழக பாடநூல் கழகத்துல அவரு ஒரு மெம்பரா இருக்காரு. ஆ ராசா யாரு? அவரு திமுக எம்பி மட்டும் கிடையாது, திமுக கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்புலயும் இருக்காரு. இவங்கெல்லாம் என்னென்னலாம் பேசியிருக்காங்க பாத்தீங்களா மேடம்?
ஒரு இதுல வேற இந்த 4 நடிகை ஒருத்தர் இருக்கிறாளுங்கல்ல, பேர் வர மாட்டேங்குதே, குசுப்பு, நமிதா, இன்னொருத்திக்கிறாள் யாரு, காயத்ரி ரகுராமன், அப்புறம் இந்த கௌதமின்னு ஒருத்தி. ஆனா பிஜேபி இருக்கிற தலைவரா பாத்தீங்கன்னா 4மே ஆயிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளு. எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் குஷ்பு போடுகிறார் தெரியுமா கூட்டத்தை.
இப்போ கூட நீங்கள் நேராக கூட்டம் முடிஞ்சோடனே என் வீட்டுக்கு கிளம்பி வந்து பாருங்களேன், என் ஒய்ஃபு சூப்பர் ஃபிகராக இருப்பாள். ஹரிக்கு தெரியும், ரவிக்கு தெரியும், நாகம்மைக்கு தெரியும். அதனால் 37 38 இதெல்லாம் சொல்லாதீங்க. அதுக்காக நான் நடிகை இல்லை.
குஷ்பு மாதிரி நடிகை இல்லை, அதுலேயும் நடிகையாக இருக்கிறதுல தப்பு இல்லை, குஷ்பு மாதிரி இருந்துடக்கூடாது. ஏன்னா இது குஷ்பு வந்து என்னோட பழைய அண்ணி.
இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பொறுப்புகள் இருக்காங்க. இவங்களுக்குன்னு பப்ளிக்ல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஆனா இவங்க எவ்வளவு கொச்சையா ஆபாசமா தரம் தாழ்ந்து பேசியிருக்காங்க பாத்தீங்களா? அந்த நேரத்துல நீங்க எங்க மேடம் போயிருந்தீங்க? அப்போல்லாம் நீங்க இதற்கு எதிராக ஏதாச்சும் பேசுனீங்களா மேடம்? அட்லீஸ்ட் ஒரு கண்டனத்தையாவது பதிவு செஞ்சுக்கலாம் மேடம். சீமான் பேசுனது தப்புதான், சீமான் அவர்களுக்கு எதிராக நீங்க பேசுறது சரிதான். ஆனா உங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள் பேசியிருக்காங்களே, அந்த நேரத்துல நீங்க உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு எதிராக ஏதாச்சும் பேசியிருக்கீங்களா? அட்லீஸ்ட் ஒரு ட்வீட் ஆச்சு போட்டிருக்கீங்களா? அது மட்டும் இல்லாம போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, அவன் திமுகவுடைய NRI விங்ல இருந்தவன். அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல முக்கியமான பாலியல் குற்றவாளியா இருக்கக்கூடிய இந்த ஞானசேகரன் குறித்து எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்புறம் நீங்க கலந்துக்கிற ஒரு பெண்களுக்கான நிகழ்ச்சியில இருந்த திமுக உடன்பிறப்புகள் அந்த நிகழ்ச்சிக்கு பந்தோபஸ்துக்காக வந்திருந்த பெண் காவலர்களை சீண்டி இருக்காங்க. அதுவும் நீங்க இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில நீங்க மேடையில இருக்கிறீங்க, கீழே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் இது மாதிரியான கேவலமான வேலைகளை செஞ்சிருக்கானுங்க. இது மாதிரி விஷயத்த சொல்லணும்னா லிஸ்ட் நீண்டுகிட்டே போகும் மேடம். சீமானுக்கு எதிராக நீங்க பேசுறது சரிதான், ஆனா சீமானை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உங்க கட்சியில நடந்த விஷயங்கள், நடக்கிற விஷயங்கள், இதற்கு எதிராக நீங்க ஏதாச்சும் பேசியிருக்கீங்களா? அது மாதிரி பேசினவங்க, அது மாதிரி செயல்பட்டவங்களுக்கு எதிராக நீங்க ஏதாச்சும் கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கீங்களா? அவங்களுக்கு எதிராக கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கீங்களா? பத்திரிகையாளர் திரு ஏகலைவன் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து பேசியிருந்தாரு. இந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
பிறந்த குழந்தைய குழந்தையே இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டு, உன் குழந்தை தான் சொல்லிட்டு ஒரு ஆள் சொன்னான் எழுதுனான்றதுக்காக அவனை சிறையும் படுத்திட்டு, என் குழந்தையே இல்லை எனக்கு பொண்ணே பிறக்கலன்னு சொல்லிட்டு மோசடி பண்ணிட்டு கடைசியே காலத்தில் என் மகள்னு கதறி அழுதாரு திகார் ஜெயிலில் இருக்கிறப்ப அப்படின்னு பதிலுக்கு அங்கே ஒரு விவாதம் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா? நீங்கள் எதை பேசணும் அப்படின்றத எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அதை பார்த்து தான் நம்மளும் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் தான் இப்படியான நாலாந்தரமான அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்கீங்க, புரியுதுல்ல? இப்போ இந்த வார்த்தை பேச போய் தானே நாங்கள் இந்த வார்த்தையை பேசுகிறோம் இப்போ தமிழ் தேசிய தளத்தில். சீமானாவது கரு கலைச்சிட்டாரு ஏமாத்திட்டாருன்னு நீங்கள் சொல்ல வரீங்க, அதான் நோக்கம். வெளிப்படையாக வருவோம். விஜயலட்சுமி சொன்னதை வச்சு நீங்கள் பேசுகிறீங்க, சரியா? குழந்தை பிறந்துச்சு ஹாஸ்பிட்டலில், அது ஒரு பத்திரிக்கையாளர் அன்றைக்கி வந்துட்டு ஸ்கூப் மாதிரி பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு பாக்ஸ் கட்டி எழுதுறாரு. ஜவஹரிஸ்னு ஒரு பத்திரிக்கை. இந்த பத்திரிக்கை ஆசிரியர் சுப்பிரமணியம் இவருக்காக மேடை போட்டு போட்டு கொடுத்துன்னு இருந்தவர் அவர் கருணாநிதிக்காக. இந்த குழந்தை எந்த இல்லைன்னு சொல்லிட்டு மான டெஃபர்மேஷன் போட்டு தண்டனையாக வாங்கி கொடுத்தாரு, தெரியுமா உங்களுக்கு? இப்படி யாராவது செய்வாங்களா உலகத்தில்? இதை பேசினாக்கா எப்படி இருக்கும்? ஆக நீங்கள் வந்து ஒரு ஆட்டம் கண்டிருக்கிறது. சீமான் இப்போ வந்து இறங்கியிருக்கிற இந்த களம் வந்து இந்த போலி பிம்பம் நீங்கள் கட்டமைச்சிட்டு இருக்கிறீங்க, கட்டமைச்சு போலி பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறீங்க. அது உடையுதுன்றவொன்னே ஒரு பதட்டம், எதை தின்னா பித்தம் தெரியணும், விதவிதமாக ஒரு மூத்த
ஐயா ஏகலைவன் அவர்கள் எதை பத்தி பேசுறாரு, என்ன இன்சிடென்ட்டை குறித்து பேசுறாருன்னு கண்டிப்பா உங்களை எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவர் என்ன பேசுறாரு, யாரை பத்தி பேசுறாரு அப்படிங்கிறத விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்ப நாம அப்படியே காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அம்மையார் அவர்களை குறித்து பார்க்கலாம். அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சீமான் பொது வெளியில் எல்லை கடந்து வெளிப்படையாக அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசுகிறார், ஜோதிமணி விமர்சனம். இத மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்டை காப்பி பேஸ்ட் பண்ணி விகடன்ல அதை ஒரு ஆர்டிகலா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஜோதிமணி அம்மையார் அவர்கள் என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சீமான் பொதுவெளியில் எல்லை கடந்து வெளிப்படையாக அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசுகிறார். இவரெல்லாம் ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருப்பது வெட்கக்கேடானது. தமிழ்நாட்டிற்கே தலைகுனிவு. பாதிக்கப்பட்ட பெண்ணை அவமதிப்பது மட்டுமல்லாமல் பெண் இனத்தையே சீமான் அவமதிக்கிறார். அவரை பொறுத்தவரை பெண்ணை தூக்கி போய் பாலியல் வன்கொடுமை செய்யாமல் வேறு எவ்விதமான பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டாலும் அது பிரச்சனை இல்லை. எவ்வளவு வக்கிரமான மனநிலை. அந்த குற்றச்சாட்டைத்தான் விஜயலட்சுமி சீமான் மீது வைக்கிறார். ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டு அவரை ஏமாற்றுவதும் சட்டப்படி கடுமையான குற்றமே என்பதை சட்டம் சீமானுக்கு புரிய வைக்கும். இப்படி ஆபாசமாக பாலியல் வக்கிரத்தோடு பெண்களை அவமதிக்கும் வகையில் பெண்களின் பாதுகாப்பிற்கும் கண்ணியத்திற்கும் அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் பேசுகிற ஒருவரை ஒரு சமூகமாக நாம் கடுமையாக எதிர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பாலியல் வக்கிரம் பிடித்தவர்களுக்கு, பெண்களை கேவலமாக நினைப்பவர்களுக்கு பொது வாழ்வில் எவ்வித இடமும் இருக்கக்கூடாது. சீமானின் இந்த பேச்சிற்காக காவல்துறை அவர் மீது தனியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சகோதர சகோதரிகள் இப்படிப்பட்ட கேவலமான பேச்சை, செயலை ஆதரிக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். தமிழ் தேசியம் என்பது பெண்களை ஆபாசமாகவும் பாலியல் வக்கிரத்தோடும் பேசுவது அல்ல, பெண்களின் கண்ணியத்தை மதிக்கக்கூடியது, வீரத்தை போற்றக்கூடியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி நம்முடைய ஜோதிமணி அம்மையார் அவர்கள் பேசியிருக்காங்க. ஐ மீன் ட்வீட்டா போட்டிருக்காங்க. ஜோதிமணி அம்மையார் அவர்கள் நல்லா பேசியிருந்தாங்க, நல்ல நல்ல பாயிண்ட் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ திமுகவின் ஒரு அணியாக இருக்கக்கூடிய இந்த தமிழக காங்கிரஸ், அந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் பெண்களுக்கு எப்படி மரியாதை கொடுத்திருக்காங்க, எப்படி நவ நாகரிகமா பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா?
வரவில்லை. காரணம், வாய் திறப்பதில்லை, பேசுவதில்லை. பின் என்ன செய்தீர்கள்? 50 நிமிடம் நீங்களும் மோடியும் பேச முடியவில்லை என்கின்றீர்கள், ஏற்றுக்கொள்கின்றேன். பிறகு என்ன 50 நிமிடம் நடந்தது? தவறாக எண்ணக்கூடாது அருமை தோழர்களே. எனக்கு தெரியும் இந்த வயதில் தவறுகள் நடக்க முடியாது என்று. ஆனால் நடந்தது என்ன சொல்ல வேண்டும்.
எனக்கு தெரிந்தது, எனக்கு வந்த தகவல், அவர்
மறைந்த காங்கிரசினுடைய மூத்த தலைவர் திரு இளங்கோவன் அவர்கள் தான் கடந்த காலங்கள்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்களை குறித்தும் பாரத பிரதமர் மோடி அவர்களை குறித்தும் இவ்வளவு இழிவா பேசியிருக்காரு. நாராசமா பேசக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில இருந்துகிட்டு நீங்க இது மாதிரி சீமான் அவர்களுக்கு எதிராக பேசலாமா மேடம்? உங்களுக்கும் ஒரு மோசமான நிகழ்வு நடந்திருக்கு, நீங்க வேணா அதை மறந்துருக்கலாம், மறந்து நீங்க திமுக காரங்க கூட ஜாலியா பேசலாம், பழகலாம். ஆனா எங்களால அதை மறக்க முடியாது மேடம். ஒரு எம்பியா இருக்கக்கூடிய உங்களை திமுகவுடைய ஆபீஸ்க்குள்ள விடாம உங்களை நடு ரோட்ல நிக்க வச்சு உங்க கூட சண்டை போட்டாங்க, அட்டூழியங்கள் பண்ணாங்க. திமுகவினர் செய்த அந்த விஷயங்களை நீங்க வேணா மறக்கலாம், நாங்க மறக்க மாட்டோம் மேடம். நடு ரோட்ல நின்னு நீங்களும் சண்டை போட்டீங்க, அதை நீங்க மறக்கலாம், நாங்க மறக்க மாட்டோம் மேடம். சரி, அதை விடுங்க. உங்களுக்கு பெரிய மனசு, உங்களுக்கு நடந்த அந்த அநீதியை மறந்து நீங்க திமுகவினர்கிட்ட இப்போ சகஜமா பழகுறீங்க. ஆனா இந்திரா காந்தியை குறித்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னென்னலாம் பேசியிருந்தாரு, எவ்வளவு மோசமான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாரு, அதை கூடவா மேடம் நீங்க மறந்துட்டீங்க? அநாகரிகமா பேசுறத பத்தி, ஆபாசமா பேசுறத பத்தி, பெண்களை அவமரியாதை பண்றத பத்தி, பெண்களை மதிக்காம கொச்சப்படுத்துறத பத்தி திமுகவும் காங்கிரசும் பேசலாமா? அந்த தகுதி அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இருக்கா? அத நீங்களே சொல்லுங்க மக்களே, கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சொல்லாதாங்க சின்னக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.